ரூட் ஸ்டாக் வளர்ந்துடுச்சுன்னா உங்கள் ரோஜா செடி என்ன நிலமை அப்படின்னு சொல்லிட்டு நான் லைவ் எக்ஸாம்பிளாக காமிக்கிறேன். இதுதாங்க கிராஃப்டட் பட்டிங் பண்ண ஒரு ரோஜா செடி. ஸோ இந்த ரோஜாவில் பார்த்தீங்கன்னா செம்ம சூப்பராக துளிர் விட்டு சூப்பராக செடிகள் வளர்ந்துருக்குன்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. பட் இது எல்லாமே ஆண் கொடி தான். இந்த ஆண் கொடி வளர்ந்ததுனால இந்த செடியில் ஒரு இலை இல்லை, ஒரு பூ இல்லை. ஆல்ரெடி பூத்த பூ மட்டும் அப்படியே நிற்கிது. அது எல்லாமே அப்படியே டைபேக் ஆகிட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இதுதான் ரூட் ஸ்டாக். இந்த ரூட் ஸ்டாக்கை நீங்கள் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. எல்லாரும் பிளைண்டாக 7 லீவ்ஸ் இருந்தால் அது ரூட் ஸ்டாக் அப்படின்னு சொல்கிறீங்க. 7 லீவ்ஸ் இருந்தால் அது ரூட் ஸ்டாக் கிடையாது, அதுக்கும் மேலே ஒன்று இருக்குது. இப்போ லைவ் இன்னொரு எக்ஸாம்பிளாக நான் சொல்கிறேன் பாருங்கள். இது வந்து 7 days rose. 1 2 3 4 5 6 7. இதில் 7 லீவ்ஸ் இருக்கா? அதே பிரான்ச்சில் தான் உங்களுக்கு பூவும் வச்சிருக்கு. ஸோ 7 லீவ்ஸ் இருந்தால் பூ வைக்காதுன்னு கிடையாது. 7 லீஃபாக இருக்கணும். அது கொடி மாதிரி உங்களுக்கு இப்படி வளர்ந்துருக்கணும். நிறைய முள் இருக்கும். உங்களுக்கு செம க்ரீனாக அது மட்டும் ஒரு ஜைஜான்டிக் க்ரோத்தாக இருக்கும். ரொம்ப அபூர்வ வளர்ச்சியாக இருக்கும். நிறைய ஜாஸ்தி வளர்ந்துருக்கும். அதுதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 7 லீவ்ஸ் அப்படின்ற ஆண் கொடி துளிர். அது வந்து உங்களுக்கு இந்த பட்டிங் போர்ஷன்ல இருந்து கீழே இல்லாட்டி மேலே இந்த போர்ஷனில் மட்டும்தான் வளரும். இந்த இருக்கிற பட்டிங் போர்ஷன்ல இருந்து எங்கேருந்து 7 லீவ்ஸ் வந்திருந்தாலும் அது பிரச்சனை கிடையாது. இப்போ இது பார்த்தீங்கன்னா ரூட்டுக்கு கீழே இருந்து வளர்ந்துருக்கு. ஸோ இதுதான் ஆண் கொடி. இதை நீங்கள் பார்த்த உடனே கட் பண்ணி விட்டுறணும். ஓகேங்களா? உங்களுக்கு நான் லைவ் எக்ஸாம்பிளாக காமிச்சிட்டேன். இதுக்கு மேலே 7 லீவ்ஸ் இருந்தால் அது பூவே வைக்காது அப்படின்னு பிளைண்டாக நம்பிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு மேலே எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாதுங்க. நான் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். உங்கள் செடிகளை போய் உடனே நோட் பண்ணி பாருங்கள். இருந்துச்சுன்னா கட் பண்ணி தூர கடாசி விசாட்டிடுங்க.